உங்கள் அம்பிட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்கள் எல்லாரும் எல்லா நாள்லையும் நல்லா இருக்கணும். இப்போ நவராத்திரியில் நம்மளும் ஒரு நாள் ரெண்டு நாள்னுட்டு இம்புட்டு நாள் வந்துட்டோம்ல, சுண்டலும் செய்ய கற்றுக்கிட்டோம், கதையும் கேட்டோம்ல. இப்போ நம்ம யாரெல்லாம் எந்தெந்த ராட்சசனெல்லாம் ஒரு வழியாக முடிச்சு விட்டோம் ஞாபகம் இருக்கா? பண்டாசுரன் ஒருத்தன் வந்தான், அதுக்கு முன்னால் சண்டமுண்டன் வந்தான், அவனை வெட்டினதுனால அவ பேர் சாமுண்டின்னு பேர், அது பார்த்தோம். அப்புறமா மகிஷாசுரன் ஒருத்தன் வந்தான், எருமத்தலையன், அவனை கொன்னதுனால தானே அம்பாளுக்கு ஒரு பேர் மகிஷாசுர மர்தினி. நீங்கள்லாம் சொல்லுவீங்களே இந்த ஐகிரி நந்தினினாக்கா கடைசி வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருமே, ஜெய ஜெய ஹே மகிஷாசுர மர்தினி ரம்ய கபர்தினி சைலசுத்தேன்னு எல்லாரும் பாடிடுவோம்ல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா? சும்பனும் நிசும்பனும் என்னடா நான் அனுப்பிச்சவங்க எல்லாரையும் அந்த அம்மா போட்டு அடிச்சு கொன்னுடுச்சு. அப்போ ஒரு மந்திரி சொல்கிறான், ஒரு அம்மா இல்லை, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அம்மாவா அனுப்புது, அந்த அம்மா மட்டும் வந்து சண்டை போடலை அப்படின்னு சொல்லவும் ரொம்ப கோபம் வந்துருச்சு. சும்பனும் நிசும்பனும் போகிறாங்க. போய் பார்த்தாக்கா அம்பாள் அழகாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏய், நீ என்ன சொன்ன? என்னை யார் போரிட்டு ஜெயிக்கிறார்களோ அவர்களைத்தான் திருமணம் செய்து கொள்வேன்னு சொன்னல்ல, இப்போ நீ எப்படி ஒரு ஒரு நாளைக்கு ஒருத்தொருத்தரை அனுப்புகிற? ரத்த பீஜனை அடிக்கிறதுக்கு ஒரு காளின்னு ஒத்தி அனுப்பிச்சுட்ட, இன்னொரு நாளைக்கு வாராகியை அனுப்பிச்ச, இன்னொரு நாளைக்கு மந்திரினியை அனுப்பிச்ச, தண்டினியை அனுப்பிச்ச, என்ன விளையாடுறியா அப்படின்ன பொழுது அவ கோபத்தில் நிசும்பனை அழிச்சிட்டா. அப்போ அவன் ரொம்பவே சத்தம் போடுறான், இது ரொம்ப அக்கிரமம், இப்பவும் பாரு நீ வேற யாரையோ அனுப்பிச்சிருக்க அப்படின்ன உடனே அவ சொல்கிறா, நீ ஒரு பைத்தியக்காரன், நான் என்ன சொன்னேன்? என்னை யார் போரில் ஜெயிக்கிறார்களோ, ஆனால் எனக்குள்ள எத்தனை சக்தி இருக்கு தெரியுமா உனக்கு? அதுதான் நாம் இந்த நவராத்திரியிலையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அம்மனா சொல்கிறோமே, அத்தனை சக்தியும் ஒரே பராசக்திக்கு உள்ளதான் இருக்கு. இப்போ பாரு சொல்லிட்டு அவ தண்டினி மந்திரினி வாராகி அப்படின்னு காளின்னு ஒத்தொத்தரையாக கூப்பிட்டு என்ன பண்ணுறா, எல்லோரையும் தன்னுடைய மார்போடு அணைத்து கொள்கிறாள். அப்போ என்ன ஆகுது, அங்கே இருந்த எல்லா சக்திகளும் ஒரே ஒரு பெண்மணியாக அவங்க வந்து நிற்குது. இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு உடனே பயங்கரமாக சண்டை போட்டாவான். சண்டைனாக்கா சும்மா இல்லை, அது யுத்தம். அந்த நவராத்திரியிலையும் அந்த அத்தனை யுத்தம் நடக்குது. இந்த யுத்தம் நடந்து கடைசியில் சும்பனும் அழிபடுகிறான். நவராத்திரியோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டாக்க, தீமையை அழித்து நன்மையை நிலைநாட்டுவது இறைவனுடைய கடமை. அந்த இறைவன் அது தேவி ரூபத்தில் இருக்கலாம், இல்லை சிவன் ரூபத்தில் இருக்கலாம், விஷ்ணு ரூபத்தில் இருக்கலாம். எங்கே தீமை இருந்தாலும் அதை அழிக்க வேண்டியது அந்த கடவுளுடைய பொறுப்பு. ஏன்னா அந்த கடவுள் தான் நம்மளை படைச்சிருக்கிறாரு, அவர் தான் நம்மளை காப்பாற்றுறாரு, தீமைகளை அழித்து நம்மை காப்பாற்ற வேண்டியது. அதுக்காக தானே அவருக்கு கடவுளே நீங்கள் ரொம்ப தயாள குணம் உள்ள வராமே என்னை காப்பாற்றுங்கன்னு ஏன் நம்ம அவர்கிட்ட போய் கெஞ்சுறோம்? அவரால் முடியும்னுட்டு தானே. அப்படித்தான் ஆச்சு. அப்போ இந்த அம்பாள் என்ன பண்ணுறா, எல்லாரையும் அழுத்த பிறகு ஒரு வெற்றியோட ரொம்ப சந்தோஷமாக எல்லாரையும் பார்த்து, மக்களை பார்த்து, போதுமா எல்லா தீமைகளையும் அழிச்சிட்டேனா, அப்பாடா எனக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக நான் இருக்கணும் அப்படின்னு அவ சொல்லும் பொழுது அந்த தேவர்கள் எல்லாம் உன்னை துதிக்கிறதுக்காக எங்களுக்கு நாளைக்கு கொடுமா அப்படிங்கிறான். விஜயதசமி அப்படிங்கிறது தான் அது, நாளைக்கு சொல்கிறேன். அதனால இன்னைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம், கடலை சுண்டல் செய்வோம். இது எப்படி செய்யறதுங்கிறத இப்போ சொல்லித்தரேன். தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு நல்லா ஊற வச்சு வேக வச்சது, கடுகு, சுக்கு பொடி, பெருங்காயம், தேங்காய், உளுத்தம்பருப்பு, துருவின மாங்காய், மிளகா வத்த, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, நல்லெண்ணெய். எப்பொழுதுமே இந்த பருப்பு வகையெல்லாம் வேக வைக்கும் பொழுது வெறும் சட்டியில் போட்டு லேசாக ரெண்டு பெரட்டை பெரட்டிட்டு அப்புறமா ஊற வைக்கணும். அது ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த மணமாக இருக்கும். வாங்க செய்வோம். முதல்ல கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு அவ்வளோதான். அந்த உளுத்தம்பருப்பு மிளகாயெல்லாம் வறுபடுற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். சுண்டல்லாம் இப்படி எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஆ முதல்ல கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறட்டு இந்த இந்த கடலைப்பருப்பு வாயு, நான் எல்லாம் சொன்னேன் முன்னாலேயே சொல்லிட்டேன், வாயு வாயுன்னுட்டு பயப்படவே வேண்டாம். சுக்கு இருக்குது, பெருங்காயம் இருக்குது, அப்புறம் என்ன பயம்? இந்த கடுகை போட்டுட்டு கடுகு நல்லா பொரியவும். பரவாயில்ல, எங்கள் முத்து பேசி என்னை கிள்ள வேண்டான்னு சொல்லிட்டு அவளே நல்லா கிள்ளி வச்சிருக்கிறாள். மிளகா வத்தலை போட்டு, இந்த மிளகா வத்தல் நிறம் மாறிடக்கூடாது, கனங்கரேல்னு ஆயிடக்கூடாது. அது லேசாக செவப்பு இருக்கணும், அப்போ தான் அழகு. மோர் மிளகான்னு ஒன்று கொடுப்பாங்க தயிர் சோத்தோடு சாப்பிட்றதுக்கு, அது கரேல்னு கிடக்கும். ஏன்னா அது மோரில் ஊற வச்சு வெயிலில் காய வச்சது. இது சிகப்பு மிளகா சிகப்பாக இருக்கணும். இப்போ உளுத்தம்பருப்பு லேசாக வறுபடவும் கருவேப்பிலையை கிள்ளி கிள்ளி போட்டால் தான் வாசனை நல்லாயிருக்கும். ம் இன்னும் உளுத்தம்பருப்பு அவ்வளவா செவக்கலை, அதனால அது கொஞ்சம் காத்துட்டு அதில் பச்சை மிளகா ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, எனக்கு இந்த இஞ்சி சீவி இஞ்சியை துண்டு துண்டாக நறுக்கி சுண்டலில் போடுறத விட நீ சொல்லி கொடுத்த இந்த சுக்கு பொடி நல்லா இருக்கு ஆத்தா அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆக மொத்தம் நீங்களும் சோம்பேறித்தனம் பட்டீங்கன்னா சுக்கு பொடியே பயன்படுத்திடுங்க எல்லாத்துக்கும். ஆ, உளுத்தம்பருப்பு செவந்துருச்சா? இனி அதில் வேற ஒன்றும் விட்டுடலையே. சுண்டல், கரம் சுண்டல், காயம் கருவேப்பிலை தாளிச்ச சுண்டல். சுண்டலுன்னா கிண்டல் செஞ்ச கிறுக்கு பய மக்கள் எல்லாம் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தா சுண்டலோ சுண்டலும்பாங்க. சுண்டல், கரம் சுண்டல். பார்த்தீங்களா நிறம் எப்படி இருக்குன்னு? இந்த கடலை பருப்போட லைட்டு மஞ்சள் நிறம், அதில் சிகப்பு கருவேப்பிலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இன்னும் என்ன பாக்கி ஆகட்டும். இந்த நீ இந்த ஈ நீர் சத்து கொஞ்சம் சுண்டிடணும், அப்போ தானே அது சுண்டல். லேசாக ஈர் நீர் சத்தும் இருக்கணும், இல்லாட்டி வச்சுக்க வச்சுக்குன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. இந்த நிமிஷமாக ஆகிப்போச்சு. இப்போ அடுப்பை அமர்த்திட்டு அதில் தேங்காயை போட்டு மாங்காயை துருவி வச்சுருக்கிறா அதையும் போட்டு பொடி பொடியாக நறுக்க சொன்னேன், அவள் இப்படி திருவிட்டா பரவாயில்ல. இப்போ சும்மா இருந்த கடலை பருப்புக்கு இவ்வளவு சாங்கியம் பண்ண உடனே எங்கேருந்தோ அழகு வந்துருச்சு பாருங்க. இந்த மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு ஒரு ஒரு பொண்ணுக்கு அழகு வருது இல்லை பூ வச்சா, அந்த மாதிரி தேங்காய் பூவை போட்டு மாங்காயை போட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி சுண்டெல்லாம் பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறணும். ஆனால் சாமிக்கு படைக்கிற வரைக்கும் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? சாமிக்கு படைச்ச பிறகு தான் நமக்கு நாக்கில் எச்சல் ஊறணும். இப்போ அடுப்பை அமர்த்திட்டோமா, கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படி லேசாக பிழிஞ்சு விட்டுருவோம். ம் பிழிஞ்சிட்டு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு, அப்பாடி இந்த மாதிரி சுண்டலுக்கு நாங்கள் எப்படி காத்திருந்து ஒரு ஒரு வீட்டுக்காக போய் அவங்க எப்படா சுண்டல் தருவாங்க அப்படின்னு காத்துட்டு இருந்த காலமெல்லாம் உண்டு. இப்போ வேணும்னா நம்மளே செஞ்சிடுறோம் பாருங்க. அப்போல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லார் வீட்டுக்கும் போகிறது எதுக்கு? அவங்க கொடுக்குற இனிப்புக்கும் இந்த இந்த சுண்டலுக்கும் தான். கோவிலில் கூட பார்த்தீங்களா சுண்டல் கொடுப்பாங்க, ரொம்ப ஒன்றும் கொடுத்துட மாட்டாங்க, சும்மா ஒரு கை, அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, புரட்டாசி மாதம் பூரா பட்னி கிடப்பாங்க மக்கள், அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, ஒரு பொழுதுன்னு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சுண்டெல்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு கொடுத்தாக்க நல்லா சாப்பிட்டுடலாம். அதுக்கப்புறம் மேலே ஒரு டம்ளர் மோர் மட்டும் குடிச்சிடு, அவ்வளோதான், வயிறு திம்முன்னு ஆயிரும். கடலைப்பருப்பு சுண்டலாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த என் மாப்பிள்ளை பொண்ணுக்கு இந்த கடலைப்பருப்பு சுண்டலை அள்ளி அப்படி வச்சு, சாமி எங்கள் வீட்டு கொலு இல்லது, நீ இந்த சுண்டலை சாப்பிட்டுட்டு ஏற்றுக்கிட்டு இந்த மக்கள் எல்லாருடைய வீட்லேயும் ஒரு நாள் கூட சாப்பாட்டுக்கு கஷ்டமே இருக்கக்கூடாது அப்படின்னு நீ ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன் தெரியுமா? அடுத்த வேளைக்கு என்ன செய்வோன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாருக்கும் இருக்கக்கூடாது. உன்னோட அருள்னால எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கணும், எல்லாருக்கும் மன நிறைவு இருக்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்.